ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் அட்டகாசமான டேஸ்ட்டில் கீரை தொக்கு தாங்க பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்களுக்கு பிடிச்ச கீரையை குட்டி குட்டியாக கட் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து மிக்ஸி ஜாரில் ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, மூணு பல் பூண்டு, கொஞ்சமாக மிளகாத்தூள் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா கடாயில் ஒரு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் ஆயில் சேர்த்து எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக சீரகம், கடுகு, வெந்தயம் அது பொரிஞ்சதுக்கப்புறம் ரெடியாக வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனை போனதுக்கப்புறமா கொஞ்சமாக புளித்தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப வரமிளகா சேர்த்துக்கோங்க. இது கொதிக்கும் போதே நம்ம ரெடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கீரையை சேர்த்துக்கோங்க. கீரை கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா கீரையோட டேஸ்ட்டாக இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும், நல்லாவும் இருக்குங்க. கீரை சாப்பிட மாட்டேன்னு அடம் பிடிக்கிற குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கு என்ன கீரை பிடிக்கும்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறையா பேர் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போடுங்க. மேலும் வேறு ஒரு ரெசிபியில் உங்களை சந்திக்கிறேன்.